அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ. உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜூன் பதினொன்று புதன்கிழமை. சரணடைந்தவர்களை காப்பவள். இரவு இரண்டு மணி. ஒரு பிரம்மச்சாரி களரி மண்டபத்தில் அவசியமின்றி எரிந்து கொண்டிருந்த விளக்குகளை அணைத்துவிட்டு கையில் இருந்த ஆசனத்தை வராந்தாவில் வைத்தார். இரவு அவர் கடற்கரைக்கு சென்று தியானித்துவிட்டு திரும்பி வருகிறார். அவர் படுக்க செல்வதற்கு முன் கோயில் மண்டபத்தின் வடக்கு பக்கம் உள்ள வராந்தாவில் உறங்கும் பிரம்மச்சாரியை எழுப்ப வேண்டும். தன்னை இரண்டு மணிக்கு தியானிப்பதற்கு எழுப்புமாறு சொல்லிவிட்டு அவர் படுத்திருந்தார். நாலு மணிக்கு அனைவரையும் எழுப்புவதற்கான மணியை அடிப்பது அவரது வேலை. குடிசையை நோக்கி சென்றபோது வேதாந்த வித்யாலயத்திற்கு முன்னால் இரண்டு பேர் உட்கார்ந்திருப்பதை பிரம்மச்சாரி கண்டார். அம்மாவை தரிசிப்பதற்காக வந்தோம் என எழுந்து நின்று பணிவுடன் அவர்கள் கூறினார்கள். பிரம்மச்சாரி, அம்மா பன்னெண்டு மணிக்கு தான் அறைக்கு சென்றார். நான் கடற்கரைக்கு சென்ற போது அம்மா அறைக்கு செல்வதை கண்டேன். வந்தவர், நாங்கள் பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் இங்கு வந்தோம். பின்னால் காலடி ஓசை கேட்டு அவர்கள் திரும்பி பார்த்தனர். அம்மா சிரித்தவாறு வந்து கொண்டிருந்தார். அதிசயத்துடன் பார்த்த அவர்கள் அம்மாவின் திருப்பாதங்களை நமஸ்கரித்தனர். அம்மா, எப்போது வந்தீர்கள்? பக்தர், அம்மா அறைக்கு சென்ற சிறிது நேரத்தில் வந்தோம். இன்று இனி அம்மாவை காண முடியாதல்லவா என நினைத்து வருந்தி கொண்டிருந்தோம். அம்மா, உறக்கம் வரும் நேரத்தில் திடீரென நீங்கள் எதிரில் நிற்பது போல் தோன்றியது. வேகமாக இறங்கி வந்தேன். மனைவிக்கு எப்படி இருக்கிறது? பக்தர், அவளுக்கு நாளை மறுநாள் அறுவை சிகிச்சை நடக்க இருக்கிறது. Major operation. அம்மாவின் அருள்தான் எங்களுக்கு ஒரே அடைக்கலம். அதற்காகவே நாங்கள் இப்போது வந்தோம். அம்மா, ஏன் இவ்வளவு நேரமாயிற்று? கார் ரிப்பேர் ஆகி விட்டதா? பக்தர், ஆமாம் அம்மா, மதியம் புறப்பட்டோம். வழியில் கார் ரிப்பேர் ஆகிவிட்டது. சரி செய்து வருவதற்குள் வெகு நேரம் ஆகிவிட்டது. இல்லாவிடில் எட்டு மணிக்காவது வந்திருப்போம். அம்மா, நீ வருந்தாதே, உட்கார். அம்மா அவர்களது கையை பிடித்து மண்டபத்தில் உட்கார வைத்தார். அவர்களுடன் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தார். அதன் பின் எழுந்து களரியிலிருந்து விபூதி பிரசாதம் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். மனைவியிடம் பயப்பட வேண்டாம் என்று சொல், அம்மாவுடன் இருக்கிறேன். இருவரும் அம்மாவை வணங்கினர். நாலு மணியை அறிவிக்கும் மணி அடித்தது. அம்மா, நீங்கள் இப்போது போனால் ஐந்து மணி பஸ் கிடைக்கும். அவர்களை அக்கறையில் கொண்டுவிடும் பொறுப்பை ஒரு பிரம்மச்சாரியிடம் ஒப்படைத்த பின் அம்மா அறைக்கு சென்றார். ஆசிரம முற்றத்தை கடந்து வெளியில் கால் வைத்த போது கண்ணீர் நிறைந்த கண்களுடன் அவர்கள் திரும்பி பார்த்தனர். மாடிப்படியில் ஏறிக்கொண்டிருந்த அம்மாவும் சட்டென திரும்பி பார்த்து புன்னகை புரிந்தார். விடியற்காலை குளிர்ந்த காற்று வீசியது. அகத்திலும் புறத்திலும் குளிர்மையை நுகர்ந்தவாறு அவர்கள் படகுத்துறையை நோக்கி நடந்தனர்.
ஓம் அமிர்தீஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாய. அப்பா, இதை கேட்கும் போது ஒரு சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணலாம். என்ன தெரியுமா? முதல்ல அம்மா வந்து அறைக்கு போயிட்டாங்க. ஆனா இவங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறது அம்மாக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா அம்மா தான் கடவுள், அம்மாக்கு தெரியாதான் என்ன? அம்மாக்கு தெரியுது. அம்மா அந்த நேரத்துல இறங்கி வந்தாங்க இல்லையா? நான் என்ன என் மனசுல நினைச்சேன் அப்படின்னா, அவங்க மிகப்பெரிய பக்தர்கள், அவங்க அம்மாவை நினைச்சு நினைச்சு உருகுறாங்க போல் இருக்கு, அம்மா மேல அவங்களுக்கு ஆழமான ஆழமான ஒரு அன்பு இருக்கு போல, அதனாலதானே நடு ராத்திரியில அம்மா ஒருத்தவங்களை வந்து பாக்குறாங்க அப்படின்னா உச்சக்கட்ட பக்தியில இருக்காங்கன்னு நான் நினைச்சேன். உண்மையாவே இறைவன் உன் கண்ணு முன்னாடி வரணும் அப்படின்னா பக்தி இருந்தா தானே வருவாங்க. சோ என்ன நினைச்சேன் அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில அம்மா மேல அப்படி ஒரு பக்தி, எப்படி சொல்ற எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்ப வந்து ராமகிருஷ்ணருக்கு காளி மேல பக்தி இருந்துச்சு, வேற எதுவுமே அவருக்கு கிடையாது, வேற எதுவுமே அவருக்கு தேவை கிடையாது. பக்தி காளியை தவிர்த்து அவருக்கு வேற எதுவுமே தேவை கிடையாது. அவரை தான் நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி இவர் மிகப்பெரிய பக்தியில இருக்காரு. அதனாலதான் அந்த பக்தி அம்மாவை சுண்டி இழுத்துருச்சுன்னு நான் நினைச்சேன். உண்மையாவே அவர் பக்தியில தான் இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அம்மா இந்த வாட்டி வந்ததுக்கு காரணம் பக்தி இல்ல, அவங்களுடைய பக்தியை ஃபோக்கஸ் பண்ணி அம்மா வரல. அவங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆபரேஷன், அந்த தவிப்பு, அந்த குடும்ப சூழ்நிலை, அந்த வருத்தம் நிறைஞ்ச அந்த மனசுக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்காக கருணையின் ஸ்வரூபம் கொண்ட நம்மளுடைய தாய் அந்த நேரத்துல தன்னுடைய மகனை பார்க்க வந்திருக்காங்க. அதாவது ஒரு மகான் நார்மலாவே பக்திக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. பக்தினா என்ன தெரியுமா? உள்ள எந்த ஒரு ஆசையுமோ எந்த ஒரு கவலையும் எதுவுமே இருக்காது. அவங்களுடைய கவலை கூட இறைவனை நினைச்சுதான் இருக்கும். இறைவனை என்கிட்ட பேசல, இறைவனை என்கிட்ட என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, பக் அதுதான் பக்தின்னு சொல்றேன். பக்தின்றதை நான் எதை சொல்றேன் அப்படின்னா, இறை அவங்களுக்கு ஒரு கவலை வருதுன்னா அது இறைவனாலதான் கவலை வரும். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருதுன்னா அது இறைவனாலதான் சந்தோஷம் வரும். புரியுதா? அவங்களுடைய மனம் முழுக்க முழுக்க இறைவனை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கும். குடும்பத்துல எந்த விஷயம் நடந்திருந்தாலும் அது அவங்களுக்கு பாதிக்காது. ஆனா இறைவன் கிட்ட அவங்களுக்கு ஒரு பாதிப்பு கூட உண்டாகும். என்னன்னா, அவன் என்கிட்ட பேசல, இறைவன் பாருங்க காலைல தான் அவங்க கிட்ட பார்த்து கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு ஒரு சைன் கூட காட்டல, அப்படிதான் கவலை வரும். ஏன்னா நான் கோபி பாவத்துல இருக்கிறதுனால சொல்றேன், ஓகேவா? அப்படிப்பட்ட பக்திக்கு இறைவன் எந்த நேரத்துல இறங்கி ஓடி உருகி வந்துருவாங்க, ஓகேவா? நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஓகே இவர் நல்ல பக்தி, பயங்கரமான பக்திமான் போல் இருக்கே, ராமகிருஷ்ணர் லெவல்ல இருக்கார் போல் இருக்கு, அதனாலதான் அம்மா வந்தாங்கன்னு நினைச்சேன். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்மா பக்திக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அம்மா ஒருத்தவங்களுடைய மன வேதனைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
அம்மா தன்னுடைய பக்தருடைய மன வேதனைக்கு கூட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க. பக்திக்கு தான் இறைவன் உருங்கி தரிசனம் கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா மன வேதனைக்கு கூட இறைவன் இறங்கி வராங்க பாருங்களேன். அப்போ அம்மாவுடைய கருணையை நான் பெருசா நினைக்கிறேன். இந்த இடத்துல அம்மாவுடைய கருணை எப்பேற்பட்ட கருணை பாருங்களேன், எப்படிப்பட்ட கருணை உள்ளம் பாருங்களேன் அம்மாவுக்கு. அந்த குழந்தை மனசு தவிக்குது, ஆபரேஷன் மனைவிக்கு, புரியுதுங்களா? அந்த அந்த தவிப்பை வந்துட்டு அம்மா ரியலைஸ் பண்ணி அந்த நிமிஷமே அந்த கருணை உள்ள உள்ளத்துக்கு அம்மா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அம்மாவுடைய கருணை இங்க ஜெயிச்சிருக்கு பாருங்க, ஜெயிச்சிருக்கு பாருங்களேன். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அம்மாவே ஒரு கதை சொன்னாங்க. கேரளால பல வருஷத்துக்கு முன்னாடி பூந்தானர், கரெக்டு தானம்மா அவங்க பேரு? பூ பூந்தானம் பூந்தானம் தானம்மா அவங்க பேரு. அம்மா பூந்த பூந்தானத்தை பத்தி ஒரு கதை சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பூந்தானருடைய குழந்தை ரெண்டு வயசு குழந்தை பர்த்டே முடிஞ்சு அந்த குழந்தை படுத்துட்டு இருந்திருக்கு போல் இருக்கு. கரண்ட் இல்லாத காரணத்தினால எல்லாரும் பாயை எடுத்து ஓரமா ஒதுக்குறன்ற பேர்ல அந்த குழந்தை மேல எல்லா பாயும் போட்டு அந்த குழந்தை மூச்சு திணறி இறந்துருச்சு. அப்ப அவருக்கு எவ்வளவு பெரிய துயரம் இருக்கணும். ஆனா அந்த துயரத்துல கூட அவர் கிருஷ்ணாவை நினைச்சு நினைச்சு உருகுனாராம். அந்த துயரத்தை தாண்டி கிருஷ்ணா தான் அவருக்கு, எனக்கு நீ மகனா இருக்கும் போது நான் எதற்காக அழ வேண்டும், நீ தான் என் மகனாக இருந்தா இப்பொழுதும் நீ இருக்கிறாய், நீ இருக்கும் போது இறைவா நீதானே என்னுடைய பிள்ளை அப்படின்னு அந்த இறப்பு நேரத்துல கூட இறைவன் மேலதான் அவருக்கு பக்தி இருந்துச்சு. புரியுதுங்களா? நான் எதை கம்பேர் பண்ற தெரியுதா உங்களுக்கு? அதுதான் பக்தி. அந்த அப்படிப்பட்ட பக்திக்கு தான் இறைவன் முன்ன வந்து தரிசனம் கொடுப்பார். ஆனா அம்மா பாருங்க, அவருக்கு மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அந்த மனைவிக்காக தான் அவர் அம்மாவை பார்க்க வந்திருக்காரு. கம்பேர் பண்ற புரியுதா உங்களுக்கு? பூந்தானர் என்ன பண்ணாரு அப்படின்னா, மகன் இறந்தாலும் அவருடைய வருத்தம் முழுக்க கண்ணனை பார்க்கணும்ன்றதுல ஆழமா இருந்துச்சு. கண்ணா நீ தான் எனக்கு மகன் அப்படின்றதுதான் இருந்துச்சு. மகன் வருத்தம் கூட அவருக்கு பெருசா இல்ல, இறைவனை தான், மகனை விட இறைவனை தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் வருத்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, இருந்தது. ஆனா அவர் இறைவனை அதிகமா லவ் பண்ணதுனால எல்லாமே மாயைன்றதை அவர் உணர்ந்துட்டாரு. ஆனா இங்க இவரு அம்மாவை மேல இருக்கிற பக்தியை விட அந்த டைம்ல மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்ற அந்த மனக்கவலை தான் அவருக்குள்ள அதிகமா இருந்திருக்கு. அம்மா பக்தியை விட அவருடைய மனக்கவலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அம்மா அங்க இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னா அம்மா சொன்னது கரெக்ட். அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் காளி பவத்துல தாயா இருக்கும் போதுதான் எனக்கு குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து செய்யணுன்ற எண்ணம் அதிகமா வருதுன்னு அருள்மொழிகள் ஏழாவது பாட்டுல அம்மா சொல்லியிருக்காங்க. அது என் கண்ணுல பட்டுச்சு. அப்ப அம்மா சொன்னது உண்மைதான் பாருங்களேன். அம்மா நீ என்ன நினைச்சு உருகுறியோ இல்லையோ, ஆனா நீ உன் குடும்பத்தை நினைச்சு கவலைப்படுற, நீ ஏன் பிள்ளையாச்சு, உன் கவலை ஏன் கவலைன்னு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு உடனே அம்மா வந்து காட்சி கொடுத்து நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்களே, எவ்வளோ பெரிய கருணை. நான் நினைச்சுக்கிட்டேன், அம்மா நீ வேற லெவல்ல கருணையா இருக்கம்மா.
ஏன்னா நான் கிருஷ்ணா கூட வாழ்றதுனால என் குடும்பத்தை நினைச்சு இல்லை என் ப- பையனை நினைச்சு நான் ஏதாவது கவலைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் உடனே நினைப்பேன், ஐயோ கிருஷ்ணா கோச்சுப்பானா? ஏன்னா மாயை உலகில நடக்கிற விஷயத்த நினைச்சு நம்ம கவலைப்படுறோமே, அந்த நேரத்துல நம்ம கிருஷ்ணாவை நினைக்கலையே, கிருஷ்ணா நம்மளுக்கு தரிசனம் கொடுக்காம போயிட்டானா, கிருஷ்ணா நம்ம கிட்ட பேசாம போயிட்டானா நான் பயப்படுவேன். ஆனா காளி கிட்ட அப்படிலாம் பயப்படுவேன் நான் போல் இருக்கு. காளி எப்படி இருந்தாலும் நம்ம மனவேதனையே அதுக்கும் வேதனையா இருக்கிறதுனால காளி பாவத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய அம்மா அந்த கருணைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா இது நான் சொல்லலப்பா, அம்மா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அம்மா கிருஷ்ண பாவத்துல இருக்கும்போது அந்த பேரின்ப நிலையை வந்து அதிகமா அடையிறதுனால பற்று இல்லாம இருக்காங்களாம், பற்றே கிடையாதான். இதை நம்ம டீட்டெயில்டா படிப்போம், அப்ப நம்ம நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகே, ஆனா காளி பாவத்துல அம்மா தரிசனம் கொடுக்கும்போது குழந்தைங்க மேல பற்றுன்னு சொல்ல முடியாது. அது எப்படிப்பட்ட விஷயம்னா அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசை வருதாம். என் குழந்தைங்க எனக்கு முக்கியன்ற தாட் அம்மாக்கு வருதான். அப்ப அதை அம்மா நிரூபிச்சிட்டாங்க பாருங்க இந்த இடத்துல. ஓகே, அடுத்தது பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை. அம்மா அலுவலகத்திற்கு முன்னால் உள்ள படியில் உட்கார்ந்திருந்தார். சுற்றிலும் சிலர் நின்று கொண்டிருந்தனர். ஒரு ஆசிரம கிளையில் இப்போது உள்ளவரை மாற்றிவிட்டு புதியவரை அங்கு நியமிப்பதன் அவசியத்தை பற்றி அம்மாவுக்கு புரிய வைக்க ஒரு பிரம்மச்சாரி முயற்சி செய்தார். அம்மா எல்லாவற்றையும் கேட்டார். கடைசியாக அம்மா பேசினார். அம்மா, இரும்பையும் துரும்பையும் தங்கமாக்குவதே அம்மாவின் நோக்கம். தங்கத்தை மீண்டும் தங்கமாக்க வேண்டிய அவசியமில்லை. பிரம்மச்சாரி மீண்டும் ஏதோ சொல்ல ஆரம்பித்தார். அம்மா, மகனே, நான் சொல்வதை பொறுமையாக கேள். அம்மா அல்லவா அவர்கள் கமிட்டியில் நியமித்தேன். அம்மாவுக்கு ஏதாவது நோக்கம் இருக்கும் என்று நீ சிந்திக்க வேண்டும். நான் முதலில் என்னை படித்தேன், பின் இந்த உலகத்தை படித்தேன். அதன் பிறகுதான் இந்த குரு வேடம் அணிந்தேன். அவர்களை எந்த ரீதியில் வழிநடத்துவது என்பது அம்மாவுக்கு தெரியும். லட்சக்கணக்கான மக்களின் கஷ்டங்களையும் துயரங்களையும் அம்மா பார்த்திருக்கிறேன் அல்லவா? இதுபோல் மக்களின் கஷ்டங்களை கேட்கும் வாய்ப்பு வேறு யாருக்கும் கிடைத்திருக்காது. எவ்வளவோ பேரின் இயல்பு மாறுவதையும் அம்மா பார்த்திருக்கிறேன். அவர்களை கமிட்டியிலிருந்து நீக்கிவிட்டால் அவர்கள் யாருக்கும் பயனற்ற வாழ்க்கை வாழ்வார்கள். கமிட்டியில் இருந்தால் ஆசிரமத்தின் வேலைகளை சிறிதாவது அவர்கள் கவனிப்பார்கள் அல்லவா? அந்த அளவு சேவை அவர்களால் நடக்கும் அல்லவா? அதற்கான புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும். வெறும் சோம்பேறியாக இருப்பதை விட அது நல்லதல்லவா? அவர்களை எப்படி அனுசரிக்க வைப்பது என்பது அம்மாவுக்கு தெரியும். சேவை செய்வதற்கு ஏற்ப அவர்களுக்கு மன தூய்மை ஏற்படும். அது அவர்களை முக்திக்கு அழைத்து செல்லும். அவர்களை பாதியில் விட்டுவிட முடியாது. அவர்களை காக்கும் கடமை நம்முடையது. அனைவரும் பக்தர்களாகி அமைதியை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் நமது லட்சியம். மனதார நாம் இவ்வாறு விரும்பினால் அவர்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் அதை நாம் மன்னித்து அவர்களை நேர்வழியில் அழைத்து செல்ல முயல்வோம்.
ஓம் அமிர்தேஸ்வரி நம. இது உங்களுக்கு புரிஞ்சுதா? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒரு ஆர்கனைசேஷன், அம்மாவே சொல்றாங்க, நம்ம ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துறோம், ஆசிரமம். அதுல ஒருத்தர் ஒழுங்கா வேலை செய்யல, இன்னொருத்தர் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்றாரு. சுயநலமா இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, அவனை முதல்ல தூக்கு, இவனை போடு அப்படின்வாங்க. ஆனா அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க, பெத்த தாய். இப்போ இதே வீட்டை எடுத்துப்போம், நம்ம வீட்டுல ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு குழந்தை வந்து அம்மா கிட்ட சொல்லுது, அம்மா இவன் இவன் எதுக்குமே சரியில்லைம்மா, ஹோம்ஒர்க் எழுத மாட்டேங்கிறான், என்ன அடிக்கிறான், பக்கத்து வீட்டுல சண்டை வளர்க்குறான், வெளில ஓடுறான், நீ சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், அம்மா அவனை வந்து இந்த வீட்டுல இருந்து தூக்கி எரிஞ்சிருங்கன்னு சொன்னா உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? உங்க கூட பிறந்தவங்கள அம்மா வந்து வீட்டுல வீட்டுல சின்ன வயசா இருக்கும்போது, பெரிய வயசுல அது வேற, அது வேற கதை, அதை விடுங்க. சின்ன வயசா இருக்கும்போது சொல்றேன், சின்ன வயசா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா அம்மா கிட்ட ஒரு குழந்தைய வளர்ந்துகிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல அம்மா கிட்ட போய் சொன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க, நம்மள நம்மளதான் பலார்னு விடுவாங்க. சோ என்ன சொல்லுவாங்க, டேய் அவன் உன் தம்பிடா, ஏ உன் தம்பி மேல உனக்கு பாசம் இல்ல, டேய் உன் தம்பிடா, அவன் தப்பே பண்ணாலும் அவனுக்கு நம்ம சொல்லி புரிய வச்சு மாத்தலாம்டா, அதுக்காக அவனை வேணாம் நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு தாய் நினைப்பாங்க. அதேதான் அம்மாவுடைய பாவம். அம்மா பாருங்க, என்னை நம்பி, அதை என்னை நம்பி யார் இருக்காங்களோ, அம்மாவை சரணடைஞ்சவங்க கிட்ட, இதை சரணடைகிறது தானே இப்ப டாபிக்கு, அம்மாவை சரணடைஞ்சவங்க எல்லாருமே அம்மாவுடைய பெத்த பிள்ளைகள். நம்ம பக்கத்துல இருக்கிற பிள்ளைய பத்தி தப்பா நினைச்சாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலோ தாய் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, நீ பொறுத்துக்கோடா, நீ மாத்திக்கோடா, அம்மா பாத்துக்கிறேன்டான்னு தானே சொல்லுவாங்க. அதையே தான் அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ அம்மாவுக்கு நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். அம்மா யாரையுமே விட மாட்டாங்க. அம்மாவுக்கு யாருமே வேற யாரா வேற யாரோ இருந்தாதான் அம்மாவுக்கு கவலை வரும். அப்ப நம்ம தான் மாறணும். நம்ம என்ன மாறணும் அப்படின்னா, அம்மாவுடைய பக்தர்கள் எல்லாரையுமே வந்துட்டு நம்ம அண்ணன் தம்பி ரேஞ்சில் நம்ம திங்க் பண்ணிக்கிட்டு, அவங்க நம்மள வெறுத்தாலும் சரி, நம்மள ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணாலும் சரி, நம்ம அவங்கள மன்னிச்சுட்டு நம்ம அம்மாவுடைய வேலையை பார்க்க வேண்டியதுதான். அதுக்காக அம்மா எல்லாரையும் நீங்க உங்களுக்குள்ள நல்லா அட்டாச்மெண்ட் ஆயிக்கோங்க, உங்களுக்குள்ள நீங்க பெரிய ஒற்றுமையை வளர்த்துக்கிட்டு ஒன்னாவே இருங்க, ஒன்னாவே பேசுங்க அப்படிலாம் அம்மா சொல்ல மாட்டாங்க. யாருக்குள்ளேயும் உங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது. பற்று இல்லாம அம்மா மேல அழகான பக்தியை வளர்த்துக்கிட்டு கூட இருக்கவங்களுக்குனா ஹைனா ஹை பைனா பை, யாரையுமே பாதிக்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்க வேண்டாம். அவங்க கிட்ட அன்பை காட்டி தவறை செஞ்சாலும் பொறுத்துக்கிட்டு ஒரு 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 சகோதரத்துவத்தோட பழகணுமே தவிர்த்து ஓவரா அட்டாச் ஆயிடக்கூடாது, ஓவரா போய் விழுந்துடக்கூடாது. ஏன்னா மனுஷனுடைய இயல்பு என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட ஒருத்தவங்க நல்லா பேசிட்டாங்க அப்படின்னா உடனே வழிஞ்சிருவோம், வழிஞ்சு ஊத்திருவோம், ஊத்தி ஆஹ் அவங்க அவங்க கிட்ட அப்படியே குழையுவோம். அது தப்பு. அது கடவுள்கிட்ட தான் குழையணும், கடவுள்கிட்ட தான் வழியணுமே தவிர்த்து மனிதர்கள் கிட்ட ஹைனா ஹை பைனா பை, இதுதான் சரியான சரியான வழி. கருணையை நடந்துக்கிறது வேற, அன்பு அதெல்லாமே வேற. ஆனாலும் நம்ம போய் வழிஞ்சிடக்கூடாது. சோ அம்மா சொல்றது புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அம்மாக்கு நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். அம்மா சொல்றாங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லாம இருக்கக்கூடியவங்களை தீட்டுறதுதான் எனக்கு வேலை, அவங்கள தீட்டி அவங்கள வந்து தங்கமாக்குறது தான் எனக்கு வேணுமே தவிர்த்து ஆல்ரெடி தங்கமா இருக்கிறவங்களை தூக்கிட்டு வந்து இங்க போகணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு அம்மா சொல்றாங்க பாருங்க. அப்ப இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இப்போ அவருக்கு ஒரு வேலையும் தெரியலதான், ஆனா ஒரு வேலையும் அம்மா ஒரு தாயாவே நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு சகோதரர் தன்னுடைய தம்பியை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஒரு தாய் என்ன பண்ணுவாங்க, அந்த தாய் பாவத்துல பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். ஒரு தாய் என்ன பண்ணுவாங்க, டி தம்பி வெளியே போனா வீணாயிடுவான்டா, அவன் இங்க இருந்து கொஞ்சமாவது இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யட்டும், செஞ்சா தானடா அவனுக்கு ஒரு பொறுப்பு வரும், அதனால தானடா இந்த பொறுப்பு அம்மா அவனுக்கு கொடுத்தேன். அம்மா எல்லாரையும் ஒற்றுமையாக்குறாங்க பாருங்களேன். அந்த தாய் பாவம் எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்களேன். அப்ப அம்மா என்ன பண்றாங்க, அவனும் அவனோட கர்மா அம்மா கழிக்க வேணாமாடா, அவனுக்கு முக்தி அம்மா தர வேணாமா, அவன் உன் தம்பி தானடா, நீ அதெல்லாம் அம்மா பாத்துக்கிற, நீ கவலைப்படாத, நீ அவனை அப்படி நினைக்காத, உன் தம்பி நினை, முடிஞ்சிருச்சு மேட்ரு. இதெல்லாம் அம்மா சொல்ல வராங்க. அப்ப உலகத்துல நம்ம இதை அப்படியே நம்மளும் இதை தான் ஃபாலோ பண்ணணும். யாரையும் நம்ம விரோதமா நினைக்க கூடாது, யாரையுமே வேணான்னு நம்ம நினைக்க கூடாது. அம்மா ஒருத்தவங்க ஒரு இடத்துல வச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் உண்டு. இப்போ சில பேர் ஆசிரமத்துல இருப்பாங்க, சில பேர் வெளியே இருப்பாங்க. ஆசிரமத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் எல்லாம் தெரியணும் இல்லை, வெளியே இருக்கிறவங்க யாருக்கும் ஒண்ணும் தெரியாதுன்னு இல்லை. எல்லாமே மிக்ஸ்டு தான், நம்ம எல்லாருமே மிக்ஸ்டுல தான் இருக்கோம். ஸோ அதனால யாரும் வந்து கில்ட்டா வருத்தமாவும் ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். நம்ம வந்து அம்மா கூட இல்லையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம இங்க வச்சிருக்காங்க, நம்மளுக்கு ஆக்சுவலி நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இடம் எல்லாமே கரெக்டான இடம். அந்தந்த இடத்துல அந்தந்த இதை வந்து அமைச்சிருக்காங்க, புரியுதுங்களா? நான் அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த இடத்துல நம்ம இல்லையே, அந்த இடத்துல நம்ம இல்லையே அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுக்க வேணாம். இப்ப ஒரு செஸ் போர்டு இருக்குன்னா யானைக்கு லாஸ்ட் பிளேஸ் தான், குதிரைக்கு சைடு பிளேஸ் தான், புரியுதுங்களா? சிப்பாய்க்கு முன்னாடி பிளேஸ் தான். அதுதான் அந்தந்த இடத்துல இருக்கிறது தான் கரெக்ட். அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கிறது தான் கரெக்ட்ன்றதுனாலதான் அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அதனால அம்மாக்கு இவங்க வந்து பெருசு, நம்ம ஒண்ணுமே இல்லை அப்படின்னு யாருமே நினைச்சுக்க வேண்டாம், சரியா? அடுத்தது பார்ப்போம்.
எல்லோரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்பதில்லை. இரண்டு மூன்று பேர் தவறுகள் செய்பவர்களாக இருக்கலாம். அவர்களை நாம் முழுமையாக விலக்கிவிட்டால் அவர்கள் வெளியில் சென்று மீண்டும் தவறு செய்வார்கள். எனவே அறிவுள்ள நாம் முதலில் அவர்களின் நிலைக்கு இறங்கி செல்ல வேண்டும். அதனால் அவர்கள் காலப்போக்கில் ஆன்மீக முன்னேற்றத்தை மட்டும் லட்சியமாக கொண்டு முன்னேறுவார்கள். ஏதோ ஒன்றிரண்டு தவறுகள் செய்துவிட்டார்கள் என்பதற்காக அவர்கள் சரியில்லை, அவர்களை மாற்ற வேண்டும் என்று சிந்திக்காதே. நீ சொல்வது எல்லாம் தவறு என்று அம்மா சொல்லவில்லை. ஆசிரம கிளைகளுக்காக பலர் நன்கொடை வசூலிப்பதுண்டு. சிலர் அதில் கால் பாகமே ஆசிரமத்திற்கு தருவார்கள். அம்மாவுக்கு அதுவும் தெரியும். இருந்தாலும் அறிந்தது போல் காட்டிக்கொள்வதில்லை. தவறுகளை திருத்த அம்மா மீண்டும் வாய்ப்பு கொடுப்பேன். அப்போதும் அவர்கள் திருந்தவில்லை. அவர்களது இயல்பில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை என்றால் அவர்கள் தாங்களாகவே விலகி சென்று விடுவார்கள். அத்தகையவர்களை போகுமாறு சொல்லும் நிலை அம்மாவுக்கு ஏற்படவில்லை. தவறு செய்பவர்களும் நம்முடைய சகோதரர்களே அல்லவா? இன்று அவர்களுக்கு சரியான உணர்வு தோன்றவில்லை. இந்நிலையில் நாம் அவர்களுக்காக இறைவனிடம் பிரார்த்திப்போம். இதன் மூலம் நமக்கும் நன்மை ஏற்படும். நம்முடைய மனம் பரந்ததாகும். பிரம்மச்சாரி நமஸ்கரித்துவிட்டு எழுந்தார். ஒரு பிரம்மச்சாரி ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்தவராக தன்னை அறியாமல் மீசையை தடவி கொண்டிருப்பதை அம்மா கண்டார்.
பிரம்மச்சாரிகளுக்கு அறிவுரை. அம்மா: மகனே, மீசையிலிருந்து கையை எடு. பிரம்மச்சாரிகளுக்கு இது போன்ற தீய பழக்கங்கள் இருப்பது நல்லதல்ல. பிரம்மச்சாரி ஒரு இடத்தில் அமர்ந்தால் பின் அவசியம் அவசியமின்றி உடலையோ கை கால்களையோ அசைக்க கூடாது. கையாட்டுவது, காலாட்டுவது, மீசையை தடவது போன்றவை ஒரு சாதகனுக்கு உகந்தவை அல்ல. சாதகன் சலனமற்றிருக்கவே முயற்சி செய்ய வேண்டும். ஆசிரமத்திலிருந்து பல டம்ளர்களும் தட்டுகளும் காணவில்லை என்று ஒரு பிரம்மச்சாரிணி வந்து அம்மாவிடம் சொன்னார். ஆசிரமத்தில் உள்ள எல்லா தட்டுகளையும் டம்ளர்களையும் கொண்டு வா. ஒரு டம்ளர் அல்லது தட்டை கூட விடாமல் எல்லாவற்றையும் கொண்டு வர வேண்டும் என்றார் அம்மா. சொந்த உபயோகத்திற்காக ஒவ்வொரு பிரம்மச்சாரிக்கும் ஒரு டம்ளரும் ஒரு தட்டும் இருக்கிறது. அதை அவர்கள் குடிசையில் வைத்திருப்பார்கள். அருகில் இருந்தவர்களிடம் அம்மா, இது போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு இன்னும் கவனம் வர வேண்டும். சாப்பிட்ட பின் பாத்திரங்களை அங்கும் இங்கும் போடுவதால் பல பாத்திரங்கள் தொலைந்து விட்டன. அதன் பிறகு ஒவ்வொருவரின் பெயரையும் எழுதி ஒவ்வொரு தட்டும் டம்ளரும் கொடுத்தேன். அதிலும் சிலவற்றை காணவில்லை. ஒருவரின் தட்டு காணாமல் போய்விட்டால் யாருடையது என்று கூட பார்க்காமல் அடுத்த அறையில் உள்ள தட்டை எடுத்து வருவார்கள். தட்டுக்கு சொந்தக்காரன் தட்டை எடுக்க செல்லும் போது அங்கு தட்டு இருக்காது. என்ன செய்வது? கடைசியில் தட்டின் பிரச்சனையை தீர்க்க அம்மா செல்ல வேண்டும். அம்மா சிரித்தார். சிறிய குழந்தைகளை வளர்ப்பதை விட இவர்களது விஷயம் மிகவும் கஷ்டம் என்றார். பிரம்மச்சாரிகள் தட்டு டம்ளர்களுடன் வந்தனர். அம்மாவின் முகத்தில் கண்டிப்பு குடிகொண்டது. அம்மா: ஒன்று சொல்கிறேன், இனி யாரும் சொந்த தட்டை தவிர வேறு தட்டை எடுத்துக்கொண்டு சாப்பிட வரக்கூடாது. தட்டு தொலைந்து விட்டாலும் மறைக்காது உண்மையை சொல்ல வேண்டும். சொந்த விஷயத்திற்காக உயிர் போனாலும் பொய் சொல்லக்கூடாது. இனி யாராவது கவனமின்றி பாத்திரத்தை எங்காவது தொலைத்து விட்டால் அம்மா பட்டினி கிடப்பேன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சில நிமிடங்களில் எல்லா பாத்திரங்களும் வந்து குவிந்தன. அம்மா அவற்றை எண்ணினார். இரண்டும் எண்ணிக்கையில் மிக குறைவாக இருந்தன. அம்மா: குழந்தைகளே, உங்களது கவனக்குறைவால் அல்லவா இவ்வளவு பாத்திரங்கள் தொலைந்தன. இங்கு பல வகைப்பட்ட மனிதர்கள் வருகிறார்கள். சாப்பிட்ட பிறகு பாத்திரங்களை கவனமின்றி இங்கும் அங்கும் போட்டு வைத்தால் தேவை இருப்பவர்கள் அதை எடுத்துக்கொண்டு போவார்கள். திருடுவதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்துவிட்டு அவர்களை ஏன் குறை சொல்ல வேண்டும்? தவறு செய்ய வழி ஏற்படுத்தி கொடுத்த உங்களை தான் குறை சொல்ல வேண்டும். தினமும் எடுக்கும் பாத்திரங்களை அன்றன்று எண்ணி எடுத்து வைத்தால் இப்படி நடந்திருக்குமா? உங்களுக்கு பணத்தின் மதிப்பு தெரியவில்லை. அதனால் எத்தனை பொருள்கள் போனால் உங்களுக்கு என்ன? அம்மா கஷ்டங்களுக்கு இடையில் வளர்ந்தவள். ஒவ்வொரு பைசாவின் மதிப்பும் அம்மாவுக்கு தெரியும். தேநீர் தயாரிக்க விறகில்லாமல் அம்மா கஷ்டப்பட்டிருக்கிறேன். கஷ்டம் என்றால் என்ன என்று அறிந்திருப்பதால் ஒரு சிறிய பொருள் கூட நஷ்டமாக அம்மா அனுமதிப்பதில்லை அனுமதிப்பதில்லை. ஒரு விறகு துண்டை கண்டால் அம்மாவுக்கு அது வெறும் விறகு துண்டாக தெரிவதில்லை. அதன் உபயோகத்தை பற்றி சிந்திப்பேன். அதன் விலையை பற்றி சிந்திப்பேன். நீங்கள் வழியில் விறகு விறகு துண்டை கண்டால் காலால் உதைத்து தூர எறிந்து விடுவீர்கள். மழையில் நனைந்து வீணாவதை கண்டால் அதை காய வைத்து எடுத்து வைக்க வேண்டும் என்று சிந்திப்பதில்லை. ஆனால் அது வெறும் விறகுதானே என்று கருதி அலட்சியப்படுத்த அம்மாவால் முடிவதில்லை. குழந்தைகளே, ஐந்து பைசாவை எடுத்து தூக்கி எறிய நமக்கு மனம் வருமா? வராது. ஏனெனில் அது ஐந்து பைசா. அதே சமயம் அந்த ஐந்து பைசாவிற்கு ஒரு விறகு வாங்க முடியுமா? அடுப்பெரிக்க காய்ந்த விறகு இல்லையெனில் சமைப்பது எப்படி? நூற்றுக்கணக்கான பணம் கையில் இருந்தாலும் விறகு தேவையான நேரத்தில் விறகுதான் வேண்டும் அல்லவா? இப்படி ஒவ்வொன்றின் உபயோகத்தையும் விலையையும் குறித்து சிந்திக்க வேண்டும். அப்போது ஒன்றையும் வீணாக்க தோன்றாது. அரசு மருத்துவமனைக்கு சென்று பார்க்க வேண்டும். ஊசி போட தேவையான சுத்தமாக்கப்பட்ட நீர், டிஸ்டில் வாட்டர் வெளியிலிருந்து வாங்க வேண்டுமெனில் அதற்கு இரண்டு ரூபாய் வேண்டும். பணமில்லாத காரணத்தால் பல மணி நேரம் வலியுடன் போராடும் நோயாளிகள் இருக்கிறார்கள். ஊசி போட்டால் வேதனை குறையும். அதற்கு தேவையான பணமில்லாத காரணத்தால் வேதனையால் வாடுகிறார்கள். அங்கு அந்த இரண்டு ரூபாயின் மதிப்பு எவ்வளவு பெரியது! இப்படி எத்தனையோ நோயாளிகள் ஒரு ஒரு வலி நிவாரணி வாங்க கையில் பணம் இல்லாமல் வலியால் துடிப்பவர்களை அம்மா பார்த்திருக்கிறேன். குழந்தைகளே, நீங்கள் ஒவ்வொரு செயலில் ஈடுபடும் போதும் இந்த மனிதர்களை பற்றி நினைத்து பார்க்க வேண்டும். இறைவன் எங்கும் நிறைந்தவர். இப்படி வலியால் துடிக்கும் மக்களும் இறைவனின் சந்நிதிகளே, நம்முடைய சகோதரர்களே. அவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் நம்மிடம் உண்மையான சிரத்தை வளருகிறது. ஒரு ரூபாயை அலட்சியமாக செலவு செய்யும் போது வேறொருவன் பத்து மணி நேரம் வலியால் தவிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குகிறீர்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த ஏழையின் துன்பத்திற்கு நீங்களே காரணம். உங்களின் அந்த செயல் பொதுநீர் தொட்டியில் குப்பையை வாரி போடுவது போன்றது. இந்த சிறிய பொருளின் மூலம் அம்மா அந்த ஏழையே நினைக்கிறேன். நீங்கள் வீணாக்கும் பணம் இருந்தால் ஒரு நோயாளிக்கு மருந்து வாங்கி கொடுக்கலாம். இதற்கும் மேலாக உங்களிடம் உள்ள ரத்தினத்தை, ஆத்மாவை வார்ப்பதற்கு தேவையான ஆன்மீக விறகை இந்த கவனமற்ற செயல்களின் மூலம் நீங்கள் வீணாக்குகிறீர்கள். அம்மா பிரம்மச்சாரிணியை அழைத்து, அம்மா, இன்று முதல் பாத்திரங்களை கவனிக்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். காலையில் தேவையான தட்டு டம்ளர்களை எண்ணி பரிமாறுபவர்கள் வரும்போது அவர்களிடம் நீ கொடுக்க வேண்டும். இரவில் அவைகளை எண்ணி திரும்பி வாங்கி வைக்க வேண்டும். போனது போயிற்று, இனி ஒரு தட்டு குறைந்தாலும் உன்னையே கேட்பேன். இன்று ஒவ்வொரு பொருள் மீதும் நாம் காட்டும் சிரத்தையே நம்மை இறைவனை நெருங்க செய்கின்றன. இன்று இத்தகு வெளிச்செயல்கள் ஒவ்வொன்றிலும் காட்டும் கவனமே உள்ளத்தில் உள்ள மெய்ப்பொருளை பாதுகாக்கும் உரையாக விளங்கும். அதனால் என் குழந்தைகளே, ஒவ்வொரு செயலிலும் கவனமாக இருங்கள். சிறிய செயலின் மூலமே அம்மா பெரிய செயலை காண்கிறேன் என்றார்.
அம்மா சமையல் அறையிலிருந்து வடக்கு திசையை நோக்கி நடந்தார். நடக்கும்போது அம்மா ஒரு புறம் துப்பினார். எச்சில் ஒரு கீரை செடியின் மீது விழுந்தது. செடிகள் இல்லாத இடத்தை நோக்கிதான் அம்மா துப்பினார். என்றாலும் காற்று வீசிய காரணத்தால் அது கீரை மீது விழுந்தது. அம்மா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வர சொல்லி கீரையை கழுவினார். பின்னர் அந்த செடியின் கீழ் தனது கையை கழுவிவிட்டு பாத்திரத்தை திருப்பி கொடுத்தார். குழாய் இருந்தாலும் அம்மா பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துதான் கையையும் முகத்தையும் கழுவுவது வழக்கம். குழாயை திறந்து விட்டால் அளவுக்கு அதிகமான நீர் செலவாகும் அல்லவா? அவசியமின்றி செயல் அவசியமின்றி செய்யும் எந்த செயலும் அதர்மமாகும். செய்ய வேண்டிய கர்மத்தை செய்யாமல் இருப்பதும் அதர்மமே. செய்ய வேண்டிய செயலை செய்ய வேண்டிய சமயத்தில் செய்ய வேண்டிய முறைப்படி செய்வதுதான் தர்மம் என்று அம்மா சொல்வார். இங்கனம் சிந்தித்த போதும் மனதில் அறியாமல் எச்சில் விழுந்த காரணத்திற்காக அம்மா ஒரு செடியின் இலையை கழுவி துடைத்து கொடுக்க வேண்டுமா என சிறிய சந்தேகம் எழுந்தது. முன்னால் நடந்து கொண்டிருந்த அம்மா அவற்றிற்கும் உயிர் இருக்கிறது என்றார். சுற்றிலும் ஒரு முறை பார்த்த அம்மா உணவு கூடத்திற்குள் நுழைந்தார். அங்கு பிரம்மச்சாரிகள் இரவு உணவுக்கு தேவையான மரவள்ளி கிழங்கின் தோலை உரித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு உதவுவதற்காக அம்மாவும் அவர்களுடன் அமர்ந்தார்.
ஓம் அமிர்தீஸ்வரி நமக. எல்லாம் கேட்டீங்களா? இதை கேட்டு நானே பிரமிச்சு போய் உட்கார்ந்துருக்கேன். அம்மா எவ்வளோ பெர்ஃபெக்ஷன் பார்க்குறாங்க பார்த்தீங்களா? ஒவ்வொரு செயல்லையும் அம்மா தர்மத்தை கடைபிடிக்கணுன்றாங்க. ஓகேவா? அதாவது ஒரு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா கீழே போறது கூட அதர்மமா. அப்பெல்லாம் நம்ம என்ன வாழ்க்கையை வாழ்றோன்னே தெரியல. கரெக்டு தானே? பூமியை கிருஷ்ணன் எவ்வளோ அழகா படைச்சு கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு அந்த பூமி எந்த நிலைமையில இருக்கு? ஸோ அதுக்கு காரணம் நம்ம தான் இல்லையா? இது கேட்கும்போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரில. ம் ஒரு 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 விஷயத்துலையுமே அம்மா வந்து அவ்வளோ நுணுக்கம் பார்க்குறாங்க. அம்மா தான் நம்மளுக்கு அந்த தன்மையை கொடுக்கணும். பிரார்த்தனை தான் செய்யணும். அம்மா ப்ளீஸ்மா, எங்க எல்லாருக்குமே சரியான வாழ்க்கை முறையை வாழ்றதுக்கான அந்த சுறுசுறுப்பையும் அந்த மன இயல்பையும் அந்த கருணையையும் எங்களுக்கு கொடுங்கம்மா. நீங்க நீங்க சொல்ற மாதிரி நாங்க வாழ்றதுக்கு எங்களுக்கு நீங்க வழிவகுத்து கொடுங்கம்மா. ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா. நீங்க தாம்மா. அப்படிலாம் பார்த்தா என் வீட்டுலலாம் நான் எவ்வளோ தப்பு பண்றேன், எவ்வளோ பண்றேன்னு எனக்கே யோசிச்சு பார்க்குறேன். கிருஷ்ணா, நான் வந்து இதை படி இது கேட்டு முடிச்சு நான் கிருஷ்ணா கிட்ட, ஏன்னா கிருஷ்ணா தான் தர்மவான், அவர் தானே தர்மம் அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா கடவுளும் தர்மம் தான். பட் என்கிட்ட வந்து சொன்னாங்க இந்த மாதிரி கிருஷ்ணா வந்து தர்மவான் அப்படின்னு, அதனால சொல்றேன். நான் வந்து கிருஷ்ணாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு, கிருஷ்ணா ரொம்ப கஷ்டமா இருக்கு கிருஷ்ணா, என்ன கிருஷ்ணா அதுதான் தர்மமா, அப்ப நான் அதர்மத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேனா கிருஷ்ணா, ரொம்ப கஷ்டமா இருக்கே கிருஷ்ணா நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
இருந்தாலும் பரவாயில்ல, அப்படிலாம் வாழணும்னு அம்மா சொல்றாங்கல்ல. நேத்து கூட சொன்னாங்கல்ல, அன்போடு நம்ம வந்து சாப்பாடு பரிமாறணும், அன்பு இல்லாம நம்ம அதை செஞ்சா அது வந்து பாவ செய்யலாம். கிருஷ்ணா, அதுக்குதான் எல்லாத்தையும் கிருஷ்ணார்பணம்னு சொல்றது. எப்பா நான் எதுவுமே செய்யலப்பா, அனைத்தும் கிருஷ்ணார்பணம் கிருஷ்ணார்பணம் கிருஷ்ணார்பணம். கிருஷ்ணரே எல்லாத்துக்கும் காரணம் கிருஷ்ணா. நீங்களே வந்து எங்களை திருத்துங்க, ஏதாவது பண்ணுங்க. ஓகே, ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா.
உன் திருவடிகளை வணங்குகிறோம், உனது அருட்கண்ணால் பார்க்க மாட்டாயா? சப்தரிஷிகளும் நின் திருப்புகழை இனிது பாடி மகிழ்கின்றன. சொந்த மனதுடன் நாங்கள் அழைக்கிறோம். சக்திமயினி வரமாட்டா.
இன்னும் சுவாரஸ்யமான சம்பவங்களை நாளைக்கு பார்க்கலாம். ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா.